Hi guys, welcome to my channel. நான் தான் உங்கள் ராஜேஷ். இன்னைக்கு வந்து கைஸ், அதாவது நம்ம நாட்டில் வந்து கொள்ளடிக்கிறது வந்து இப்போ எப்படி சர்வ சாதாரணமாயிருச்சு. முன்னைக்கும் இப்போயும் வந்து கம்பேர் பண்ணும்போது ரொம்ப சர்வ சாதாரணமாயிருச்சு. அதே மாதிரி அதாவது நம்ம நாட்டில் வந்து பெண்களை ரேப் பண்ணுறதுங்கிறதும் அதே மாதிரி தான் ரொம்ப சர்வ சாதாரணமாக ஆயிடுச்சு. ஓகேங்களா? அதாவது கைஸ், இப்போ ரீசெண்டாக கைஸ் ஒரு 1-2 வீக்ஸ் முன்னக்கூட்டியே தான் நம்ம சேனலில் வீடியோ போட்டிருக்கோம். அதாவது திருச்சியில் அந்த ஆர்த்தி பாப்பாவுக்கு நடந்த அந்த கொடுமை, அந்த ஒரு கொடூரம், ஓகேங்களா? அந்த கொடூரத்திலிருந்து இன்னும் என்னால் வந்து வெளியில வர முடியல. என்னால் மீன்ஸ் நம்மளால இன்னும் அதுல இருந்து வெளில வர முடியாது. இப்போ வரைக்கும் அந்த பாப்பா வந்து நம்ம மண்டையில ஓடிட்டு தான் இருக்காங்க, சரிங்களா? நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம். இன்னும் அந்த பாப்பா பத்தி உள்ளுக்க கேஸ்ல கிடக்கவங்களை பத்தி பேசுற கூட நான் வீடியோலாம் எடுத்து வச்சிருக்கேன். அதாவது ஸ்கிரிப்ட்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்கேன், நான் பேசலாம், ஓகேங்களா? அந்த மாதிரி இப்பவும் அந்த பாப்பாவோட அந்த கொடூரத்துல இருந்து நம்மளால மீள முடியல. அதுக்குள்ளேயும் திருப்பூர்ல கைஸ், ஓகேங்களா, வேற எங்கேயும் கிடையாது, தமிழ்நாட்டுல இங்க இருக்கக்கூடிய திருப்பூர்ல தான். திருப்பூர்ல ஸ்கூல் படிக்கிற பொண்ணை வந்து 8 பேர் சேர்ந்து வந்து கேங் ரேப் பண்ணிருக்காங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ பசங்களை பத்தி தான் நம்ம வந்து இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வந்து டீட்டெயிலாக வந்து வீடியோ பார்ப்போம். இது வந்து மேக்சிமம் பேருக்கு வந்து தெரியாம இருக்கலாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நியூஸ் சேனல்லாம் வந்து ஓரளவுக்கு நியூஸ் சேனல்லாம் வந்து கவர் பண்ணி போட்டிருக்காங்க, ஓகேங்களா? இப்போ வந்து ஏன் ஜென்ரேஷன் பசங்கள்லாம் வந்து நியூஸ் பேப்பர்லாம் படிக்கிறது கிடையாது. அதுக்கப்புறம் வந்து நியூஸ் எல்லாம் வந்து பார்க்கறது கிடையாது. ஃபுல்லாக வந்து மொபைல் தான், ஓகேங்களா? அதனால இந்த யூடியூபர்ஸ் எல்லாம் இருப்பாங்களா, அதாவது யூடியூபர்ஸ்ல பெரிய பெரிய யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்காங்களா, அவங்களாம் வந்து இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போட மாட்டாங்க, ஓகேங்களா? அவங்களுக்கு தெரியும். அவங்க வந்து எப்படி சொல்ல, ஒரு பொண்ணை வந்து ரேப் பண்ணி கொடுமைப்படுத்தி அந்த பொண்ணை வந்து ரொம்ப ரண கொடூரமா கொன்று ஏதாச்சும் சாக்கு முட்டையிலையோ இல்லை அப்படின்னா தலை தனியா முண்டை தனியா எங்கேயாச்சும் போட்டோம் அந்த மாதிரி ரொம்ப பெருசா பெண்களை வந்து கொடுமைப்படுத்தினாதான் பெரிய பெரிய யூடியூப் சேனல்லாம் ஓகே இது வந்து போட்டோம் அப்படின்னா எல்லாரும் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க, ஓகேங்களா? பட் வந்து நம்ம வந்து ஸ்மால் சேனலு. ஸோ வந்து நான் இது வரைக்கும் ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வரைக்கும் முடிஞ்ச அளவுக்கு என்ன எனக்கு தெரிஞ்ச பெண்களை பத்தின ஒரு சின்ன இந்த மாதிரி ஒரு ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி நடந்தாலோ, இல்லை குட்டி பாப்பாவுக்கு நடந்தாலோ, இல்லை டீனேஜ் பொண்ணுங்களுக்கு நடந்தாலோ நம்ம சேனல்ல கவர் பண்ணி போட்டதும் இப்போ மட்டும் இல்லை, ஃபியூச்சர்ல நம்ம சேனலு ஓரளவுக்கு வளர்ந்தா கூட, வளரணும்னு ஒரு நம்பிக்கை இருக்கு, வளர்ந்துச்சுன்னா கூட அப்பவும் வந்து கண்டிப்பா அந்த வீடியோ வந்து போடத்தான் போறோம். ஸோ நீங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஃபுல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க, ஓகேங்களா? அதாவது அப்பதான் எல்லாத்துக்கும் தெரியணும், சரிங்களா? நம்ம நாட்டில் வந்து ஒரு நாளைக்கு எத்தனை பெண்களை வந்து ரேப் பண்றாங்க அப்படிங்கிறது தெரியும், ஓகேங்களா? இதுக்கெல்லாம் அதாவது இந்த மாதிரி வந்து பெண்களை ரேப் பண்றங்கிறது வந்து நம்ம நாட்டில் வந்து சர்வசாதாரணம் ஆயிடுச்சு, ஓகேங்களா? நம்ம நாடு மீன்ஸ் இந்தியா ஃபுல்லா தான் சொல்றேன். அது tamilnadu, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இந்த மாதிரி இந்தியா ஃபுல்லாவே சர்வசாதாரணமாகவே ஆயிடுச்சு, ஓகேங்களா? அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா நம்ம நாட்டோட சட்டம், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க கைஸ், நம்ம நாட்டை, அதாவது நான் வந்து நம்ம இந்தியாவில வந்து மத்திய சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து சட்டத்தை மாற்றணும் அப்படின்லாம் நான் வந்து ஃபர்ஸ்ட் ரிக்வெஸ்ட் வைக்கல. நம்ம தமிழ்நாட்டில் வந்து சட்டத்தை ஃபர்ஸ்ட் மாற்றணும், ஓகேங்களா கைஸ்? அதாவது இவங்க வந்து இந்த மாதிரி தொடுறாங்க கைஸ், பெண்களை வந்து தொடுறாங்க தெரியுமா? என்னதான் வந்து நம்ம வந்து நிறைய பேர்த்திட்ட வந்து பேசியிருக்கோம் கைஸ் நாங்கள், சரிங்களா? நம்ம சைட்ல இருந்து நம்ம வந்து பேசியிருக்கோம் நிறைய விஷயத்துல. அதாவது வந்து போலீஸ்கிட்ட, அதுக்கடுத்து வந்து வக்கீல்கள் கிட்ட இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு தெரிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் பேர், ரொம்ப நமக்கு அந்த அளவுக்கு இதெல்லாம் கிடையாது. ஏன்னா சேனல்ல இருந்து சின்ன சேனல் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கேட்டிருக்கோம். அவங்க நம்மகிட்ட சொன்ன பதில் என்ன அப்படின்னா, டேய் தம்பி, நாங்கள் வந்து நம்ம கவர்மெண்ட் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து பெண்களுக்காண்டி போக்சோ சட்டம் அந்த சட்டம் சட்டம் கொண்டு வந்திருக்குடா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் என்கிட்ட சொன்னாங்களா அவங்களுக்காண்டி தான் அந்த ரீப்ளை சொல்றேன். அதாவது என்னைய பொறுத்த வரைக்கும் கைஸ், என்னதான் வந்து பெண்களுக்காண்டி போக்சோ சட்டம்னா கொண்டு வந்துட்டாங்க, ஓகேங்களா. போக்சோ சட்டம்னா பெண்கள் மத்தியில லைட்டா சீன்றாலே போதும் உடனே வந்து போக்சோல தூக்கி ஈவ்டீசிங்கோ இல்லை அந்த மாதிரி பாலியல் வன்கொடுமையோ இல்லை ரேப் கேங் ரேப்போ அந்த மாதிரி பெண்களுக்கு அகேன்ஸ்டா ஏதாச்சும் பசங்க பண்ணிட்டாங்கனாலே போக்சோல மேக்சிமம் வந்து உள்ள ஒதுக்கி வச்சிருவாங்க. அப்படி இருந்தும் அந்த சட்டம் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காட்டேரிகளுக்கு வந்து பத்தாது, ஓகேங்களா. போக்சோனா ஏதோ சர்வசாதாரணமா ஜெயிலுக்குள்ள போயிட்டு வர மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதை விட கொஞ்சம் அதிகபட்ச தண்டனை வந்து அதிகபட்ச தண்டனையா இருக்கக்கூடிய சட்டங்கள்லாம் வந்து கொஞ்சம் கொண்டு வந்தாங்கன்னா அப்படின்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதை இன்னும் பின்னாடி நான் பேசுறேன். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ள போகலாம். திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய காங்கேயம்ட்டு ஒரு ஏரியா இருக்கு. கொஞ்சம் நல்லா பெரிய ஏரியா தான். அதாவது நான் இருக்க ஊர் வந்து தென்காசி, ஓகேங்களா. நம்ம தென்காசி எப்படி பெரிய சிட்டி மாதிரி அந்த மாதிரி தான் காங்கேயம், ஓகேங்களா. அங்க வந்து வெள்ளக்கோயில்ன்ட்டு ஒரு ஊர் இருக்கு, ஓகேங்களா. வெள்ளக்கோயில்ன்ட்டு ஒரு கோயில் வந்து இருக்கு, ஓகேங்களா. அந்த கோயில் பேர் சம்திங் ஏதோ ஒரு பேர், நான் ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், நான் நோட் பண்ண மறந்துட்டேன், ஓகேங்களா. அந்த கோயில் வந்து வருஷம் வருஷம் வந்து திருவிழா நடக்கும். மாசி, அதாவது மாசி மாசம், ஓகேங்களா. இந்த போன தமிழுக்கு வந்து மாசி மாசம் நடக்கும். டேட் வந்து இங்கிலீஷுக்கு நினைக்கிறேன் 8, 9, 10 இந்த 3 நாள் வந்து நடக்கும். தேர் வந்து இழுப்பாங்க, ஓகேங்களா. தேர் இழுப்பாங்க. சரியான ஃபேமஸான கோயில் கைஸ், ஓகேங்களா. தேர் இழுப்பாங்கனாலே அப்படின்னாலே உங்களுக்கே தெரியும் அங்க வந்து எவ்வளவு கூட்டம் கூடும் அப்படின்னு சொல்லி தெரியும். சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஊர்க்காரங்களும் தேர் இழுக்க விழாக்கு வருவாங்க, அந்த கோயில் திருவிழாக்கு வருவாங்க. நிறைய எப்போதுமே ஜே ஜே ஜேன்ட்டு இந்த 3 நாள் திருவிழாவும் எப்போதுமே நிறைய கூட்டங்கள் வந்து இருந்துகிட்டே தான் இருக்கும், ஓகேங்களா. அந்த மாதிரி தெரியலங்க இந்த வருஷமும் வந்து நடந்திருக்கு, ஓகேங்களா. இப்போ 8ஆம் தேதி 9ஆம் தேதி 10ஆம் தேதி 14 முடிஞ்சுச்சு, ஓகேங்களா. இப்போ டேட் வந்து 14, நான் வீடியோ ஷூட் பண்ணும்போது 14, அப்லோட் பண்ணும்போது 15 இருக்கும், ஓகேங்களா. 8ஆம் தேதி 9ஆம் தேதி 10ஆம் தேதி வந்து திருவிழா நடந்திருக்கு. அதில் வந்து 8ஆம் தேதி திருவிழா முடிஞ்சதுக்கு அப்புறம் 9ஆம் தேதி வந்து ரெண்டாம் நாள் திருவிழா வந்து மொத்தமே 3 நாள் தான் திருவிழா நடக்கும். அதில் 9ஆம் தேதி நடந்த திருவிழா நடந்திருக்கும் போது அப்போ வந்து பாட்டு கச்சேரி வச்சிருக்காங்க, சரிங்களா. 9ஆம் தேதி அந்த திருவிழா ஃபங்க்ஷன்ல வந்து பாட்டு கச்சேரி வச்சிருக்காங்க. அப்போ வந்து அங்க இருக்கக்கூடிய ஒரு கிராமம்னு நினைக்கிறீங்களா சார், குட் கிராமம்னு நினைக்கிறேன், மூலனூர், ஓகேங்களா. அதுல அந்த மூலனூர் கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு அம்மா, ஓகேங்களா, அவங்க வந்து ஒரு விவசாயி. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா கோவில் திருவிழாவை வந்து சரி ரைட்டு சாமி கும்பிட்டு அப்படியே பாட்டு கச்சேரி பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த வெள்ளக்கோயில் அப்படிங்கிற கோயிலுக்கு வந்து வந்திருக்காங்க. அவங்களோட மகள் தான் வந்து இந்த இப்போ பாதிக்கப்பட்ட பொண்ணு. அவங்க வந்து ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஓகேங்களா. ஒரு பிரைவேட் ஸ்கூல்ல வந்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த அம்மா வந்து ஈவினிங் போல அந்த அதாவது அவங்களோட பொண்ணு, அந்த சின்ன பொண்ணு வந்து ஸ்கூலுக்கு விட்டு வர்றதுக்கு முன்னாடியே அவங்க கோயிலுக்கு வந்துட்டாங்க. அந்த பொண்ணும் ஸ்கூல் முடிஞ்சிட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போனதுக்கப்புறம் சரி ஓகே சார் ரைட்டு ஓகே, அம்மா வந்து இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கால் பண்ணிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு வீட்டில் இருக்க ஒரு ஃபோன்ல இருந்து கால் பண்ணிருக்காங்க. அப்போது அந்த ஸ்கூல் படிக்கிற பொண்ணு வந்து எங்கம்மா இருக்க என்னன்னு கேட்டோம்னா அந்த அவங்களோட அந்த பொண்ணோட அம்மாவும் சொல்லிருக்காங்க, அந்த மாதிரி கோயிலுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொன்னா, சரி ரைட்டு நானும் வந்து கோயிலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. அவங்க அம்மாவும் சரி ரைட்டுமா நீனுமா பார்த்து பத்திரமா வா அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. ஓகேங்களா? உடனே வந்துட்டாங்க. ஓகேங்களா? அவங்களும் அந்த ஸ்கூல் படிக்கிற பொண்ணும் வந்து கோயிலுக்கு வந்துட்டாங்க. அம்மா கூட தான் இருந்தாங்க. அம்மாவும் பொண்ணும் வந்து சாமி கும்பிட்டுட்டு அங்கே பாட்டு கச்சேரி நடக்கும் தெரியுமா, அந்த பாட்டு கச்சேரியில வந்து அந்த கச்சேரியை வந்து பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. பாட்டு கச்சேரி வந்து நடந்துகிட்டு இருக்கும்போது வந்து அந்த பொண்ணு, அந்த ஸ்கூல் படிக்கிற பொண்ணு இருக்காங்களா, இவங்க வந்து கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு வைப் ஆகி மேடையில நின்று வந்து டான்ஸ் ஆடிருக்காங்க. ஓகேங்களா? இது எதுக்கு நான் சொல்லக்கூடாதான்னு நினைச்சேன், பட் இதுக்கு வந்து பின்னாடி ஒரு ரீசன் நான் சொல்றேன். ஓகேங்களா? நான் தான் சொல்றேன். டான்ஸ் ஆடுப்பாங்க போல. டான்ஸ் ஆடி முடிச்சதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய நிர்வாகி, கோவில் நிர்வாகிகள் இருக்காங்களா, அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா மைக்ல வந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கூட்டம் வந்து இந்த மாதிரி நிறைய இருக்கு, ஸோ வந்து பிள்ளைகள் எல்லாம் தொலைச்சிடாதீங்க, சேஃபா வீட்டுக்கு கூட்டு போயிருங்க அப்படின்னு சொல்லி சொல்லிருக்காங்க. அவங்க சொன்ன அடுத்த ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்துல வந்து அந்த அம்மாவோட பொண்ணை வந்து காணும். ஓகேங்களா? அப்ப என்ன இருக்கு அப்படின்னா அந்த கூட்டத்துல இருக்கக்கூடிய ஒரு 2 பசங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா அந்த பொண்ணை வந்து இந்த ஸ்கூல் படிக்கிற பொண்ணை வந்து தனியா கூட்டு போயிருக்காங்க. தனியா, அதாவது ஆள் நடமாட்டமே இல்லாம இடத்துல இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு வந்து கூட்டு போயிருக்காங்க. கூட்டு போயிட்டு 2 பேருமே வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த குடரங்கள், இந்த காம குடரங்கள் வந்து 2 பேருமே வந்து ரேப் பண்றாங்க. அந்த பொண்ணை ரேப் பண்ணிட்டு திரும்ப அந்த பாட்டு கச்சேரி நடக்கும்ல அந்த இடத்துக்கே கொண்டு வந்து விட்டுருக்காங்க. அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருந்த இன்னும் 2 பசங்கன்னு சொல்லக்கூடாது, அதாவது இன்னும் 2 கொடூரர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த பொண்ணை வந்து மிரட்டியிருக்காங்க. ஓகேங்களா? மிரட்டி திரும்ப வந்து அந்த பொண்ணை வந்து பைக்ல ஏற்றி திரும்ப வந்து கூட்டி போயிருக்காங்க. கூட்டி போயிட்டு ஒரு கார்ல வச்சு அந்த 2 பேரும் வந்து ரேப் பண்ணிருக்காங்க திரும்பியும். ஓகேங்களா? அதாவது வேற ஒரு 2 பேர் அவங்கள ஃபர்ஸ்ட் வந்து ஒரு 2 கொடூரர்கள் வந்து அந்த பொண்ணை ரேப் பண்ணி திரும்ப கொண்டு வந்து விட்டாங்க. ஏதாவது பார்த்தா இன்னும் 2 பேர் வந்து அந்த பொண்ணை மிரட்டி இந்த மாதிரி உங்க அம்மாட்ட சொல்றோம், நீ இப்படி போனது இந்த மாதிரி நடந்ததெல்லாம் சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை திரும்ப மிரட்டி கூட்டு போய் பைக்ல, அவங்க பைக்ல ஏற்றி கூட்டு போய் ஒரு கார்ல வச்சு ரேப் பண்ணிட்டு வேற ஒரு கார்ல வந்து வேற ஒருத்தங்க இந்த மாதிரி அந்த பொண்ணை வந்து அந்த இடத்துக்கே விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒருத்தங்க கிட்ட அந்த பொண்ணை ஒப்படைச்சிட்டாங்க. அவங்களும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா தேரடின்னு சொல்லுவாங்க. அது இடம் பேரு தேரடியா ஆமா, அது பக்கத்துல வந்து தேர்கடைன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அங்க இருக்கவங்களுக்கு தெரியும். தேர்கடையில வந்து கொண்டு வந்து திரும்ப வந்து விட்டுருக்காங்க. ஓகேங்களா? இதுல வந்து என்னன்னா கைஸ், அதாவது அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து அந்த பொண்ணுக்கு வந்து நான் வந்து உண்மையிலே வந்து நம்ம வந்து அந்த பொண்ணை வந்து கொஞ்சம் பாராட்டணும். என்ன அப்படின்னா அந்த பொண்ணு பண்ண செயல் வந்து உடனே அந்த மாதிரி சம்பவம்லாம் நடந்து முடிஞ்சு திரும்ப அவங்க வந்து விட்டுட்டாங்களா, விட்டதுக்கப்புறம் உடனே அவங்க அம்மாட்ட வந்து நடந்தது ஃபுல்லா வந்து சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? உடனே வந்து அந்த பொண்ணோட அம்மாவும் வந்து வெள்ளக்கோயில்ல இருக்கக்கூடிய வெள்ளக்கோயில் போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு கம்ப்ளைண்ட்டும் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா?
இதே மாதிரி பாதிக்கப்பட்ட ஒரு சில பொண்ணுங்கள்னு வச்சுக்கோங்களேன், சொல்ல மாட்டாங்க, இது வந்து அசிங்கம், 4 பேருக்கு தெரிஞ்சு அப்படின்னா நம்மளை வந்து நம்மளோட கேரக்டர் வந்து தப்பா போயிடும், நம்மளை வந்து ஒரு மாதிரி அசிங்கமா பார்ப்பாங்க அப்படின்னு நினைச்சு சொல்ல மாட்டாங்க, மறைச்சிருவாங்க. அதனால நிறைய பொண்ணுங்களோட வாழ்க்கை வந்து சீரழியும். ஸோ இந்த பொண்ணு அந்த மாதிரி இல்லாம அவங்க அம்மாட்ட சொல்லிட்டாங்க. அவங்க அம்மாவுக்கும் வந்து அவங்க அம்மாவை நம்ம வந்து பாராட்டணும். அவங்களும் வந்து நம்ம பொண்ணோட வாழ்க்கை வந்து வெளியில தெரிஞ்சுன்னா கெட்டு போயிருமே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படாம தைரியமா போய் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ வந்து சம்மந்தப்பட்ட 8 பேர்த்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணி, சாரி 7 பேர்த்தையும் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? அது ரெண்டாவது கதை, அதை நான் சொல்றேன். அது கைஸ், இதுல என்ன கைஸ், நான் வந்து அந்த காங்கேயம் சொன்னோம்ல கைஸ், அவங்களுக்கு வந்து அந்த ஒரு காங்கேயம் பக்கத்துல ஒரு இருக்கக்கூடிய கிராமம். ஓகேங்களா? நான் வந்து காங்கேயத்துல தான் வந்து ஒர்க் பண்ணேன். ஓகேங்களா? அது வேற. ஓகேங்களா? காங்கேயத்துல ஒர்க் பண்ணேன். ஸோ அங்கே வந்து எனக்கு வந்து ஒரு சில டிரைவர் எல்லாம் தெரியும், டிரைவர் தெரியும். அண்ட் வந்து அங்கே நான் வந்து கொஞ்சம் பலவான பசங்கள்லாம் தெரியும். அவங்ககிட்டலாம் வந்து இந்த நியூஸ் எல்லாம் வந்து கலெக்ட் பண்ணேன். ரொம்ப அந்த பொண்ணோட ஃபோட்டோலாம் நான் எங்கேயுமே யூஸ் பண்ணிருக்க மாட்டேன். காரணம் என்ன அப்படின்னா, இன்னும் அந்த பொண்ணுக்கு வந்து லைஃப் இருக்கு. அதுக்கப்புறமா அந்த 8 பேர்த்தோட ஃபோட்டோவும் வந்து நான் வந்து எவ்வளோ தேடி பார்த்தேன் கைஸ், பட் வந்து கிடைக்கல. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருந்து கேட்டு பார்த்தேன், அவங்களாலையும் எனக்கு அனுப்ப முடியலை. ஏன்னா நான் கைஸ், அதாவது வந்து அங்கே நான் கேட்கும்போது, அதாவது அங்கே உள்ள என்னோட ஒரு சில பேர்த்திட்ட என்னோட ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்களா, அவங்களுக்கு தெரிஞ்சவங்க அவங்ககிட்டலாம் நான் கால் பண்ணேன். கால் பண்ணி இந்த மாதிரி இஷ்யூ நடந்திருக்கல, அதை பற்றி உங்களுக்கு உங்களோட ஒப்பீனியன் என்ன, யார் மேலே தப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நிறைய கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருந்தேன். அவங்களுக்கு வந்து அவங்கள நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, அந்த 8 பேர்த்த 6 8 பேர், ஆமாம் 8 பேர்த்த நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள்லாம் நான் வந்து கேட்டிருந்தேன். ஏன்னா அது வந்து நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்த ஒரு நாப்பில். அப்பவும் வந்து அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அதில் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஏஜில் உள்ள ஆள் கைஸ், அதாவது வந்து எனக்கு எங்கள் அப்பா ஏஜில் இருக்க ஒருத்தர், அதுக்கப்புறம் வந்து எனக்கு தாத்தா இருந்தார் அப்படின்னா எங்கள் தாத்தாலாம் பிள்ளை இறந்துட்டாங்க. அவங்களுக்கு எங்கள் தாத்தா இருந்தார் அப்படின்னா அவருக்கு என்ன ஏஜ் இருக்கும், ஒரு 70 அந்த மாதிரி சம்திங் உள்ள ஆள்கிட்ட தான் வந்து ஃபோன் வந்து பேசியிருந்தேன். நேரில் வந்து போக முடியாது ஓகேங்களா, ஃபோனில் பேசியிருந்தேன். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்க வந்து எந்த அளவுக்கு அவங்க எப்படி சொல்ல பேச, அவங்க வந்து அந்த காலத்து ஆளுங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு எதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு மேடல போய் எதுக்குடா தம்பி ஆடுறா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இதெல்லாம் என்ன ரீசன், இதுல என்ன ரீசன்னே தெரியல. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்க உள்ளவங்க, அதாவது இந்த கிழவர்கள்லாம் இருப்பாங்களா, வயசான ஆட்கள், அவங்க அண்ட் வந்து என்னோட அப்பா ஏஜ்ல இருக்கவங்க கூட தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த மாதிரி தான் கைஸ், அதாவது வந்து அந்த பொண்ணு எதுக்கு ஃபர்ஸ்ட் எதுக்கு ஆடுறா அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 பேர் வந்து ஃபர்ஸ்டே வந்து தனியாக கூப்பிட்டு போனாங்க. எதுக்கு அவங்க கூப்பிட்டாங்கன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணு எதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு போனா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து சரி திரும்ப வந்து சரி கூட்டு போகும்போதாச்சும் இந்த பொண்ணு வந்து கத்த வேண்டியானே, எதுக்கு அந்த பொண்ணு எதுக்கு கத்தாம இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு கேள்வி. ஓகேங்களா? அதுக்கு ஃபுல்லாவே வந்து இந்த பொண்ணை தான் வந்து அக்யூஸ் பண்றாங்க. அதுக்கப்புறம் நாலாவது என்ன அப்படின்னா, சரி அவங்க வந்து கூட்டு போயிட்டாங்க, கூட்டு போயிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. பண்ணிட்டு திரும்ப வந்து விட போகும்போது விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திரும்ப அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு இருந்த ஒரு 2 பேர் வந்து மிரட்டிருக்காங்களா, அப்பயாச்சும் கத்தி கூப்பாடு போட்டு சொல்லிருக்காங்க. ஏன்னா அப்பவும் அந்த பொண்ணு வந்து சொல்லலை. அதுக்கப்புறம் அவங்க வந்து பைக்ல ஏற்றிட்டு போயிருக்காங்க. அப்பவும் இந்த பொண்ணு வந்து கத்தெல்லாம் வைக்கல, எதுவுமே செய்யலை அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன அப்படின்னா, சரி ஓகே, அவங்க வந்து கார்ல வச்சு ரேப் பண்ணாங்களா, அந்த கார்ல இருக்க மாதிரி கத்திருந்தா கூட பக்கத்துல யாராச்சும் இருந்தா கூட ஹெல்ப் பண்ணிருப்பாங்க. அப்பவும் இல்லை. திரும்ப அதுக்கப்புறம் காரை வந்து இன்னொரு கார்ல அவங்கள அந்த பொண்ணை ஏற்றி அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்க வந்து உடம்பு ஏதாச்சும் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கத்தி கூப்பாடு போட்டிருந்தா அப்படின்னாங்கன்னா ஏதாச்சும் ஒன்று நடந்திருக்குமா? அப்போ வந்து இந்த பொண்ணு வந்து சம்மதிச்சிருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே இந்த பொண்ணை அந்த அதாவது நான் விசாரிச்ச ஓரளவுக்கு செட் ஆஃப் ஏஜ்ல கூட இருப்பாங்களா, அவங்கள்ட்ட விசாரிச்ச போல ஃபுல்லாக அந்த பொண்ணை தான் வந்து அக்யூஸ் பண்ணாங்க. எந்த அளவுக்கு அவங்களோட மைண்ட் செட் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்னால் வந்து புரிஞ்சுக்கிற முடியுது. என்னடா இப்படிலாம் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஒரு நிமிஷம் வந்து நானே ஆடி போயிட்டேன். அது கைஸ் வேற ஒன்றும் இல்லை, இதே மாதிரி ஒரு சில ஒரு மைண்ட் செட்ல நம்ம வீடியோ பார்க்கவங்க வந்து வயசானவர்கள் இருக்கலாம், இல்லை என்னோட அப்பா ஏஜ்ல ஒரு 40 45 அந்த மாதிரி ஏஜ்ல கூட இருக்கவங்களாம், அண்டு என் வயசுல இருக்கவங்க கூட இருக்கலாம். அவங்களாம் இந்த மாதிரி ஒரு கேனத்தனமான ஒரு மைண்ட் செட்ல இருக்கலாம். அவங்களுக்காண்டி இந்த ரீப்ளே. அண்ட் வந்து நான் ஒரு சில பேர் ஏன்டா இந்த மாதிரிலாம் கொஸ்டின் கேட்டாங்க தெரியுமா, அந்த பொண்ணை வந்து அக்யூஸ் பண்ணாங்க தெரியுமா, அவங்களுக்கான ரீப்ளே தான் இது. அதாவது ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு பொண்ணு வந்து இப்படிதான் வந்து ட்ரெஸ் பண்ணணும், இப்படிதான் வந்து நடக்கணும், இப்படிதான் வந்து இருக்கணும், தலையை குனிஞ்ச தலையோட தான் போகணும் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையுமே நம்ம வந்து ரூல்ஸ் போட முடியாது. ஓகேங்களா? அந்த பொண்ணு வந்து எப்படினாலும் ட்ரெஸ் போடலாம், எப்படினாலும் நடக்கலாம், எப்படினாலும் இருக்கலாம், யாருனாலும் பேசலாம், என்னனாலும் ஓகே தான், ஓகேங்களா? பட் வந்து நம்ம வந்து இப்படிதான் இருக்கணும், இந்த பொண்ணு வந்து மேடையில போய் ஆடினால தான் அவங்க வந்து அந்த மாதிரி தோணி கூட்டி போயிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் எந்த அளவுக்கு கீழ்த்தரமான விஷயம் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் ரெண்டாவது விஷயம் கைஸ், அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பொண்ணு வந்து எதுக்கு கத்தல, எதுக்கு அவங்க ரெண்டு பேரும் தனியாக கூட்டு போகும்போது எதுக்கு அவங்க கூட எதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எதுக்கு போனாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அதாவது கைஸ் ஃபர்ஸ்ட் வந்து அவங்க வந்து எப்படி அவங்கள கூட்டு போனாங்க அப்படிங்கிறது தெரியல. ஒன்றும் மயக்க மருந்து கொடுத்து கூட்டு போனாங்களா என்னன்னு சொல்லிட்டு பிறகு டீட்டெயிலாக வந்து தெரியல. ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, என்ன அப்படின்னா எதுக்கு அவங்க வந்து கத்தலா வைக்கல, திரும்ப மறுபடியும் மறுபடியும் இது வந்து ரிப்பீட்டடா நடந்திருக்கு. வேற ஒருத்தர் ஃபர்ஸ்ட் ஒருத்தங்க ரெண்டு பேரும் வந்து கூட்டி போயிருக்காங்க, திரும்ப அவங்கள ஃபாலோ பண்ணிட்டு வந்து ரெண்டு பேரும் கூட்டு போ, அப்பெல்லாம் எதுக்கு கத்தலா அப்படின்னு சொல்லிருக்காங்க. அதாவது கைஸ் இப்போ நம்மளே நானே இருக்கேன்னு வச்சுக்கோங்களேன், பையங்களா இருக்கும் அப்படின்னாலே ஒரு சில பேர் வந்து அடிதடி சண்டை இதெல்லாம் வந்து கொஞ்சம் மும்முரமா இருப்பாங்க. ஒரு சில பேர் வந்து சாந்தமான டைப்பா இருப்பாங்க. சண்டை எதுக்குடா எதுக்குடா சச்சரவு அப்படின்னு சொல்லிட்டு எதுக்குமே எந்த ஒரு பிரச்சனைக்குமே போக மாட்டாங்க. இன்னொரு செட் ஆஃப் உள்ளவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா சிங்கி அடிச்சுக்கிட்டு அப்படியே வந்து எல்லாத்து கூட அப்படியே மிங்கிலாக்கிட்டு அப்படியே போயிடுவாங்க. ஓகேங்களா? அதே மாதிரிதான் பொண்ணுங்களே இருப்பாங்க. அதாவது வந்து நல்லா கொஞ்சம் எப்படி சொல்ல போல்டா பேசக்கூடிய பொண்ணு இருப்பாங்க. அண்ட் வந்து யார் வந்தாலும் சரி பேசக்கூட மாட்டாங்க, அப்படியே தலையை குனிஞ்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு மிங்கிலாகி டக்குன்னு பேச மாட்டாங்க. ஓகேங்களா? அந்த பொண்ணு வந்து அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஒரு ரெண்டு பேரும் வந்து ரேப் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு வந்து சடனா வந்து என்ன தோணி இருக்கும், சரி ரைட்டு இந்த கர்மம் வந்து முடிஞ்சிடாதா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு பொண்ணு ஒரு சாக்குல வந்து இருந்திருக்கலாம். ஓகேங்களா? அந்த சாக்குல இருந்தனாலே அந்த பொண்ணு வந்து யார்ட்டையுமே அந்த பொண்ணால வந்து கத்த முடியாம அந்த பொண்ணோட சுச்சுவேஷன் என்னன்னு வந்து அவங்க அந்த பொண்ணுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? அதை விட்டுவிட்டு நம்ம வந்து இப்பவும் வந்து அந்த பொண்களை வந்து அக்யூஸ் பண்றதெல்லாம் எனக்கு வந்து ரொம்ப ஒரு இதெல்லாம் என்னடா என்னடா இவங்கெல்லாம் பிறவிகள், இருந்தாலும் வயசுல மூத்தவங்க அவங்க வந்து திட்டக்கூடாது, பட் இருந்தாலும் நமக்கு வந்து வருது கைஸ், என்னடா அவங்கெல்லாம் பிறவிகள், அதாவது தப்பு பண்ணவங்களை எதுவுமே கேட்க மாட்டேங்கிறானுங்க, தப்பு பண்ணாத அந்த பொண்ணை வந்து இந்த பொண்ணு எதுக்கு கத்தலை, இந்த பொண்ணு எதுக்கு கூட்டு போகும்போது அவார்டில் நடந்து போனா, பைக்கில் ஏற்றும் போது எதுக்கு கத்தலை, எதுக்கு பைக்கில் ஏற்றும் போது எகிரி குதிச்சு ஒடியாடலாம், அவன் கையை கடிச்சு விட்டு ஒடியாடல. எல்லா பெண்களும் வந்து ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு பெண்களுக்கும் ஒவ்வொரு குணங்கள் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து அவ்வளோதான் கைஸ். இவங்ககிட்டலாம் என்ன சொல்லி என்னத்தை திருத்துன்னு தெரியல. ஓகே கைஸ், இதை பத்தி உங்களோட நினைப்பண்ண சத்தியமா சொல்றாங்க கைஸ், நம்மளோட சப்ஸ்கிரைபரு இல்லை அப்படின்னா நம்மளோட பார்க்குற வியூவர்ஸ் யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா தயவு செஞ்சு இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்ல வந்து இருந்தீங்க அப்படின்னா அந்த மைண்ட் செட்டை அப்படியே தூர கழுவி தூர ஊத்திருங்க. இப்போ வந்து அது வந்து அப்போ உள்ள காலம், அந்த கிழவர்கள்லாம் சொன்னாங்க அப்படின்னா அவங்க காலத்துல அப்படி ஒரு கிறுக்குத்தனமான ஒரு இதுல தான் ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் அவங்க வந்து வாழ்ந்தாங்க. பொண்ணுங்கன்னா அப்படிதான் இருக்கணும், புருஷன் செத்த உடனே உடங்கட்டை ஏறணும் அப்படிங்கிறது அந்த காலத்துல தான் இருந்துச்சு. இப்போ வந்து டோட்டலா எல்லாமே வந்து மாறிடுச்சு. ஓகேங்களா? ஸோ வந்து அந்த மாதிரி மைண்ட் செட்ல இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா அந்த மைண்ட் செட் வந்து தூரம் எடுத்துருங்க. அண்ட் வந்து இப்போ ஓகே கைஸ், அதெல்லாம் வந்து அப்புறம் இப்போ தூரம் வச்சுக்கிடுவோம். இப்போ வந்து நம்ம வீடியோக்குள்ள வரலாம், அவங்கள பிடிச்சாங்களே சொல்றேன். நெக்ஸ்ட் கைஸ், நம்ம வந்து போலீஸையும் வந்து இந்த விஷயத்துல வந்து குறை சொல்லவே முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அதாவது கைஸ், அந்த அம்மா வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வெள்ளக்கோயில் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே போலீஸும் வந்து சடாபுடான்னு விசாரிச்சு சந்தேகப்படுற ஒரு 2 பேர்த்த தூக்கி உள்ளுக்கு வச்சு நை நை நச்சிருக்காங்க. நச்ச உடனே அவங்க வந்து ஆமா நாங்க தான் அந்த மாதிரி பண்ணோம் அப்படின்னு சொல்லி ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் வேற யாரெல்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போலீஸ் விசாரணை தெரியுமா, விசாரிக்க வேண்டியதை விசாரிச்சு எல்லாத்தையுமே வந்து தூக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு 2 பேர்த்த ஃபர்ஸ்ட் என்ன சொன்னா 2 பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அரெஸ்ட் பண்ணி அவங்க தான் பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அவங்க மூலியமா இன்னும் நிறைய டீட்டெயிலாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதுல சம்மந்தப்பட்ட இன்னும் 5 பேர், ரெண்டாவது வந்து இன்னும் திரும்ப ஒரு 5 பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. மொத்தம் வந்து 7 பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. 7 பேர்த்த அரெஸ்ட் பண்ணி உடனே வந்து கோர்ட்ல நிறுத்தி அதுக்கப்புறம் வந்து நடந்ததெல்லாம் சொல்லி ப்ரூஃப் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் வந்து என்னாச்சு அப்படின்னா போக்சோ சட்டத்திலையும் வந்து உள்ளு குத்திக்கு போட்டாங்க. ஓகேங்களா? ஒருத்த மட்டும் அதுல வந்து எஸ்கேப் ஆயிட்டான். அவனையும் வந்து இப்போ வரைக்கும் வந்து தேடிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இதுல உள்ள பேர்கள்லாம் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு 5 பேர்கிட்ட ரிலீஸ் பண்ணிருக்காங்க. ஓகேங்களா? அந்த 5 பேரை மட்டும் சொல்றேன். அவனுங்க போட்டோ வந்து கிடைக்காம போயிட்டு என்ன பண்ணா போட்டோ வச்சு போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட் கைஸ், மூலனூரை சேர்ந்த தினேஷ், அதுக்கப்புறம் வந்து ஆமா கைஸ், மூலனூரை சேர்ந்த தினேஷ், அதுக்கப்புறம் வந்து பாலசுப்ரமணியம், ஏபி புதூரை சேர்ந்த நவீன், மயில் ரங்கத்தை சேர்ந்த நந்தகுமார், அதுக்கப்புறம் வந்து பாரதி நகர்ல பாரதி நகர் ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு, அதுல இருக்கக்கூடிய தமிழ் செல்வன். ஓகேங்களா? இந்த 5 பேர் பேர் தான் வந்து இப்போ வரைக்கும் வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் ஒரு 3 பேர் பேர் வந்து இல்லை. ஓகேங்களா? அது எனக்கு கிடைச்சிச்சுன்னா கூட நான் வந்து எப்படியாச்சும் நான் அடுத்த வீடியோ ஏதாச்சும் வீடியோ போடும்போது அதில் சொல்றேன். இவங்க போட்டோ இப்போ வரைக்கும் நான் தேடிக்கிட்டு தான் கைஸ் இருக்கேன். ஓகேங்களா? பட் வந்து கிடைக்கல இப்போ வரைக்கும். நீங்க வந்து இந்த கேஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க? முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய வந்து வீடியோ வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஓகேங்களா? எல்லாத்துக்கும் வந்து தெரியட்டும். அதாவது பெரிய இஷ்யூவா இருந்தா மட்டும்தான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணணும், அதை பத்தி தான் பேசணும் அப்படிலாம் இல்லை. சின்ன விஷயமா இருந்தாலே நம்ம வந்து பேசலாம். அதான் சின்ன இதுலேயே நம்ம வந்து பேசினாதான் கைஸ் வந்து பெருசா வளர விடாம நம்மளால வந்து தடுக்க முடியும். ஓகேங்களா? என்னோட ஒப்பீனியன் இது. அண்ட் வந்து அவ்வளோதான் கைஸ். இது வந்து எப்படின்னா கைஸ், அதை தொடர்ந்து இப்படியே நடந்துகிட்டே இருக்கு கைஸ். இது வந்து எப்படி சொல்ல அப்படின்னா தம்ப்நெயில் டைட்டில் வந்து ஒரே இதுதான். அதாவது வந்து ஜஸ்டிஸ் ஃபார் அப்படிங்கிறது வந்து ஒரே இதை வச்சு அதுக்கு டேஷ் டேஷாக போட்டுறணும். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொருத்தங்க பேர், ஒவ்வொருத்தங்க பேர். ஃபர்ஸ்ட் வந்து ஆர்த்தி பாப்பா, இப்போ வந்து இந்த பொண்ணு, அந்த பொண்ணு பேரை சொல்ல வரும்போது அந்த பொண்ணோட பாப்பா, இந்த பொண்ணோட பேரு. அதுக்கப்புறம் நாளைக்கு ஏதாச்சும் ஒரு பொண்ணு வந்து ரேப் பண்ணுவாங்க. அதாவது அதுல வந்து அந்த கோடிட்ட இடத்துல வந்து அந்த பொண்ணோட பேர் எழுதிக்கணும். மறுநாள் வந்து அதை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு பொண்ணு. இப்படிதான் கைஸ் நடந்துகிட்டு இருக்கு ரெகுலரா. நீங்க வந்து கொஞ்சம் நீங்க வந்து திங்க் பண்ணி பாருங்க, எத்தனை பேர் வந்து ரேப், எத்தனை பெண்கள் வந்து இது வரைக்கும் ரேப் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கே தெரியும். ஒரு நாளைக்கு இந்தியாவில் மொத்தம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு நாளைக்கு ஒரு பணியாச்சும் எப்படியும் வந்து ரேப் பண்ண கேஸ் வந்து ஃபைல் ஆகிட்டே தான் இப்போ வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கு. ஸோ வந்து இதெல்லாம் வந்து என்னைக்கு வந்து இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க போறானுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. அது இப்போ வரைக்கும் வந்து கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. நீங்க வந்து இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதையும், ஏன்னா வந்து நம்ம நினைச்சா எதனாலும் வந்து முடியும் கைஸ், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஓகேங்களா? அதனால வந்து ஸோ வந்து எதனாலும் உங்க கையில தான் இருக்கு. அண்ட் அவ்வளோதான் கைஸ். இதை பத்தி பேசி பேசி எனக்கே ஒரு மாதிரி இருக்கு கைஸ். திரும்ப திரும்ப பேச பேசி ஒரு மாதிரி எனக்கே கொஞ்சம் டிப்ரெஷனாக இருக்கு. நெக்ஸ்ட் ஏதாச்சும் ஒரு வீடியோல சந்திப்போம். பை.